அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, மேராஜ் சம்பவம் பற்றி அல் குர்ஆனும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு எதனை போதித்தார்கள், அதிலிருந்து நாம் கற்க வேண்டிய பாடம் என்ன என்பதை இந்த வீடியோவின் வாயிலாகவும் அதனை ஒட்டி இந்த சமூகத்தில் நடைபெறக்கூடிய அவலங்கள் என்ன என்பதையும் நாம் பார்ப்போம். அன்பானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் பனி இஸ்ராயீலில் முதலாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், சுப்ஹான் அல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராமி இலல் மஸ்ஜிதில் அக்ஸல்லதி பாரக்னா ஹவுலஹு லி நுரியஹு ஆயாத்தினா. அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், நமது அடியாரை, அதாவது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவருடைய இல்லத்தில் இருந்து, அவருடைய காபத்துல்லாவில் இருந்து, அவருடைய உள்ளம் பிளக்கப்பட்டு, நெஞ்சு பிளக்கப்பட்டு, இருதயம் ஜம்ஜம் நீரால் கழுவப்பட்டு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே நாள் இரவில் உடலோடும் உயிரோடும் சுய நினைவோடும் மக்காவில் இருந்து பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் அக்ஸா வரை இரவோடு இரவாக அழைத்து செல்லப்பட்டு, அங்கே நபிமார்களுக்கெல்லாம் நபி அவர்கள் தொழுகையை நிகழ்த்தி விட்டு, பிறகு புராக் என்கிற வாகனத்தில் இருந்து விண்ணுலகத்திற்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழைத்து சென்றார்கள். புராக் என்ற வாகனம் கோவேறு கழுதை, அதனுடைய பார்வை எட்டுகின்ற தூரம் அளவிற்கு அதனுடைய ஒவ்வொரு அடியும் இருந்தது என்பதை நபி அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். முதலாவது வானத்திற்கு செல்கின்றார்கள், அங்கு கதவை தட்டுகின்றார்கள். அங்கிருந்து உள்ளிருந்து கேட்கின்றது, யார் வந்திருப்பது என்று கேட்கின்றார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சலாம் சொல்லிவிட்டு, தான் ஜிப்ரீல் வந்திருக்கிறேன், உங்களோடு வேறு யாரை அழைத்து வருவதற்கு அனுமதி கொடுக்கப்பட்டதா? ஆம், என்னோடு முகமது இருக்கிறார் என்று சொல்லுகின்றார்கள். முதல் வானத்திற்கு போனதுடன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திக்கிறார்கள், அவருக்காக துவா செய்கின்றார்கள். பிறகு அவரிடத்திலிருந்து விடைபெற்றுவிட்டு இரண்டாவது வானத்திற்கு செல்கின்றார்கள். அங்கு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை முதல் வானத்தில் எப்படி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நலம் விசாரித்தார்களோ அதுபோன்று இரண்டாவது வானத்தில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்தித்தார்கள். பிறகு மூன்றாவது வானத்திற்கு இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திக்கின்றார்கள். பிறகு நான்காவது வானத்திற்கு செல்கின்றார்கள். அங்கே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திக்கின்றார்கள். ஐந்தாவது வானத்திற்கு செல்கின்றார்கள். அங்கே ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திக்கிறார்கள். ஆறாவது வானத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்தித்தார்கள். பிறகு ஏழாவது வானத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்தித்தார்கள். பிறகு பைத்துல் மாமூர் அதை பார்த்தார்கள். அது குறித்து விவரம் கேட்கும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், இது வானவர்களுடைய தொழுமிடம், இங்கே தினமும் 70,000 மலக்குமார்கள் உள்ளே செல்வார்கள். பிறகு அந்த பள்ளியின் பக்கம் தொழுது விட்டு வந்து விட்டார்கள் என்று சொன்னால் பிறகு மறு வக்துக்கு செல்ல மாட்டார்கள். இவ்வாறு மலக்குமாருடைய எண்ணிக்கை கணக்கில் அடங்காது இருக்கின்றது. அதே ஏழாவது வானத்தில் இலந்தை மரத்தை நபியவர்கள் பார்த்தார்கள். இலந்தை மரத்தினுடைய இலைகள் யானையினுடைய காதுகளை போன்றும் அஜர் நாட்டினுடைய கூஜாக்களை போன்று அதனுடைய கனிகளும் இருந்தன என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. இது அல்லாமல் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவருடைய உண்மையான தோற்றத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டார்கள் என்பதையும் குர்ஆன் என்ன செய்து நமக்கு சொல்லி காட்டுகின்றது. பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இது வரைக்கும் எனக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது, இதற்கு பிறகு இறைவனோட உங்களோடு உரையாடுவன் என்பதை சொல்றாங்க. அதுக்கு பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திரைக்கு அப்பால் தனது தூதரிடத்தில் அல்லாஹ் உரையாடினான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜ் பயணத்தின் போது அல்லாஹ்வை பார்த்தால் என்று யாரேனும் நம்புவார்களேயானால் அவர்கள் மார்க்கத்துக்கு முரணாக இஸ்லாத்தினுடைய கொள்கை கோட்பாடை விட்டு வெளியேறிவிட்டார் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவனுடைய உலகில் உள்ள யாரும் இறைவனை காணவில்லை என்பதுதான் இஸ்லாமியருடைய அக்கீதா நம்பிக்கையாக இருக்க வேண்டும். நாளை மறுமை நாளில் சொர்க்கவாசிகள் அல்லாஹுவை காண்பார்கள் என்பது நமக்கு ஹதீஸிலிருந்து புலப்படுகின்ற விஷயமாக இருக்கிறது. பிறகு அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 50 நேர தொழுகையை கடமையாக்கினார். பிறகு அந்த விஷயத்தோடு வரும் வழியில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திக்கிறார்கள். உமது இறைவன் என்ன சொன்னான் என்று கேட்டார்கள். இவ்வாறு இவ்வாறு நடந்ததெல்லாம் சொல்லும் பொழுது உம்முடைய உம்மத்தார்கள் இதை தொழுவ சக்தி பெற மாட்டார்கள், குறைத்து விட்டு வாருங்கள் என்று சொன்னார்கள். இப்படியாக அல்லாஹ்வுக்கும் போய் குறைத்து கேட்கின்றார்கள். படிப்படியாக குறைக்கப்பட்டு 5 நேர தொழுகையாக ஃபைனல் ஆகுகின்றது. இந்த 5 நேர தொழுகையானது 50 நேர தொழுகைக்கு நிகரானது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க சொல்லி காட்டிவிட்டு, அத்தோடு அந்த மேராஜ் பயணத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வேறு சில வாக்குறுதிகளையும் அல்லாஹ் கொடுத்தான், சில விஷயங்களையும் கற்றுக் கொடுத்தான். அதாவது சூரத்துல் பக்ராவுடைய கடைசி 2 வசனங்களை ஓதுவோருக்கு ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பு இருக்கிறதை இரவில் ஓதிவிட்டு படுக்க வேண்டும் என்பதை சொல்லிக் கொடுத்தார்கள் அல்லாஹ் தாலா. அதனை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அது மாதிரி முகமதே, உம்முடைய உம்மத்தார்களிலிருந்து யார் எனக்கு எதனையும் இணை கற்பிக்காமல் வாழ்ந்து மரணிக்கின்றாரோ அவருக்கு உம்முடைய பரிந்துரை மறுமை நாளில் இருக்கிறது என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வாக்குறுதியாக அல்லாஹ் சொன்னான். அவர்கள் சொர்க்கத்தில் நுழைவார்கள் என நிரந்தர நரகில் இருக்க மாட்டார்கள் என்பதையெல்லாம் அல்லாஹ் சொன்னான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து மக்களிடத்தில் மறுநாள் சொல்லும் பொழுது, இதெல்லாம் ஒரே நாளில் நடந்த சம்பவம், ஒரே நாளில். அப்போது மக்காவிலேருந்து பாலஸ்தீனத்துக்கு போகிறதுக்கு ஏறக்குறைய 12,000 2000 கிலோமீட்டர் கிட்டே இருக்குது. அப்போ நடந்து போனால் பல நாள் ஆகும். அந்த காலத்தில் ஒட்டகத்தில் தானே பயணம், குதிரையில் தானே பயணம். அப்படி பயணம் செஞ்சு போனால் பல நாள் ஆகும். மறுநாள் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குறைஷி மக்கள்கிட்டையும் சஹாபா பெருமக்கள்கிட்டையும் இஸ்ரா மேராஜ் சம்பவத்தை குறித்து விலாவாரியாக எடுத்து சொன்ன பொழுது என மக்கள் எல்லாம் கைகொட்டி சிரித்தார்கள், கேலி பண்ணினார்கள். நபி அவர்களோடு இருந்த சிலரும் கூட என நபி அவர்களை நிராகரித்து முர்த்ததாகி வந்த வழியாக வந்த மதம் மாறி போனது உண்டு என அதெல்லாம் வரலாற்றுகளில் பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. ரசூலுல்லாஹ் அந்த மேராஜ் பயணத்தில் சொர்க்க நரகத்தினுடைய காட்சிகளை எல்லாம் அவர்களுக்கு அல்லாஹ் எடுத்து காட்டினான். யார் யாருக்கு என்ன தண்டனை, என்னென்ன செஞ்சால் என சொர்க்கத்துக்கு போகலாம் என்பதெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. குறைஷிகள் கேட்டால் இந்த பயணத்தில் வந்து அப்போ பைத்துல் முகத்தஸை பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பைத்துல் முகத்தஸை வந்து முழுமையாக கண்கூடா காண்பித்தான். அதையெல்லாம் பார்த்து வர்ணித்து சொன்னார்கள். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதை நன்றாகவே விளங்கி உண்மைன்னு புரிஞ்சும் கூட மனமுரண்டாகத்தான் என்ன செஞ்சாங்க, திமிருக்காக அவர்கள் ஏற்றுக்கொள்ள மறுத்தார்கள் என்பதை நாம் பார்க்குறோம். இதுக்கு இப்போ இந்த விஷயத்தை சொல்லும் பொழுது அந்த சபையில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு இருக்கல. அதனால் குறைஷியெல்லாம் போய் அபூபக்கர் இல்லாம போய் இந்த விவரத்தை சொல்லும் பொழுது இதை வந்து முகமது நாவிலிருந்து நீங்கள் செவியுற்றீர்களா இவ்வளோ விஷயங்களையும்? ஆமான்னு சொன்னால் அப்போ அவர் சொன்ன உண்மையாக தான் இருக்கும்னு சொன்னார். அதுக்கு பிறகுதான் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் சித்திக் என்று மக்களால் அழைக்கப்பட்டார்கள். அப்போ இந்த சம்பவம் நடந்தது உண்மை. இந்த சம்பவம் நடந்தது உண்மை. இது எந்த வருஷத்தில் நடந்தது அப்படின்னு சொன்னால், ஒரே வருஷத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரிய தகப்பனார் அபூ தாலிபு இறந்து போகிறாரு. அது மாதிரி அன்னை ஹதீஜா அம்மையாரும் இறந்து போனது துக்கத்தில் தாய்ஃபுக்கு போய் அங்கப்பட்ட அவஸ்தையினால் இது மாதிரி பல மன உளைச்சலுக்கு ஆளான நேரத்தில் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள தன்னிடத்துக்கு கூட்டு போய் என்ன கண்ணியப்படுத்தின, கௌரவப்படுத்தின, ஆசுவாசப்படுத்தின என்பதை நம்ம பார்க்குறோம். குரானில் ஒரு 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 மார்க்கத்தில் ஒரே ஒரு கட்டளை தான், அல்லாஹ் தஆலா தன் அருகாமையில் அழைத்து கண்ணியப்படுத்தி கௌரவப்படுத்தி கொடுத்து கடமையாக்கிய ஒரு இபாதத்து வணக்க வழிபாடு இருக்குன்னா அது தொழுகை தான். ஏன்னா அந்த தொழுகை தான் முஸ்லீமுக்கும் காஃபிருக்கும் இடையில வித்தியாசப்படுத்துகின்ற அம்சம் என்பதை நபி அவர்கள் சொன்னார்கள். நாளை மறுமை நாளில் முதல் முதல்ல கேட்கக்கூடிய கேள்வி கூட தொழுகை குறித்து தான் இருக்கும்னு சொன்னாங்க. இந்த உலகத்தில் ஒரு மனிதனுக்கு கண்குளிர்ச்சி என்பது இந்த தொழுகையில் தான் இருக்குது என்பதெல்லாம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்போ இந்த சம்பவம் எப்படி நடந்தது, எந்த வருஷம் நடந்தது, எந்த மாதம் நடந்தது அப்படிங்கிறதுல நபித்துவத்தினுடைய 10வது வருஷம் நடந்தது. ஆனால் எந்த மாதம் நடந்தது, எந்த கிழமையில நடந்தது, இது தீர்க்கமாக ஹதீஸுகள்லையோ என 4 இமாம்களோ ஏனைய சஹாபிகளோ இது குறித்த எந்த ஒரு விஷயத்தையும் விலாவாரியாக சொல்லவில்லை. மாறாக கருத்து வேறுபாடு உள்ள ஒரு விஷயமாகத்தான் இது இருக்குது. ஆனால் நம்ம சமுதாயத்தில் என்ன நடக்கு அப்படின்னு சொன்னால், இந்த மேராஜை ஒட்டி ஏன்னா ரஜப் மாதத்தினுடைய கடைசி 27 அன்னைக்கு விசேஷ தொழுது மறுநாள் வந்து நோன்பு வைத்து என்ன செய்கின்றார்கள், இஸ்ரா மேராஜ் நடந்ததுக்காக நன்றி செலுத்தும் வகையில் ஒரு நோன்பு வைக்கிறாங்க. இதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை. ஏன் வைக்கக்கூடாது அப்படின்னு சொன்னால், இதுக்கு எந்த ஆதாரம் நேரடியாக குரான்ல இல்லை, ஏன்னா ஹதீஸ்லேயும் இல்லை. ரசூல்லாவும் ஏன்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் வகையில் ஃபிரௌன்ட்ட இருந்து தனக்கு வெற்றியை தந்ததுனால நோன்பு வச்சாங்களே, அது மாதிரி ஆஷுரா நோன்பு மாதிரி இதுக்கு ரசூல்லா ஏதாவது சொன்னாங்களான்னா எந்த ஒரு ஆதாரமும் சான்றும் இல்லை. சஹாபாக்களாவது இந்த நிகழ்வை ஓட்டி ஏன்னா ரசூல்லா காலத்திலேயோ அல்லது ரசூல்லாவுடைய காலத்துக்கு பின்னாலேயோ நோன்பு வைத்தார்கள் என்று பார்த்தோம்னு சொன்னால் இல்லை. அது மாதிரி வந்து 4 இமாம்களும் அது மாதிரி இந்த நோன்புகளை குறித்து எதையுமே சொல்லவில்லை அப்படிங்கிறத பார்க்க அதை விதத்துன்னு தான் எல்லாருமே சொல்லி இருக்கிறாங்க. அப்போ மார்க்கத்தில் இல்லாத நன்மையை நாடி மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை அல்லாஹோ அல்லாஹ்வுடைய தூதரை அங்கீகரிக்காத ஒன்றை நாமளாக செய்வது அது வந்து அல்லாஹ்விடத்தில் அது பிதத்தாகிவிடும், அது அல்லாஹ்விடத்தில் ரத்து செய்யப்படும் என்பதையெல்லாம் ஹதீஸுகளை நாம் பார்க்குறோம். ஒருவேளை நோன்பு வைக்கிறது நல்லது தான் நம்ம நினச்சோம்னு சொன்னால் அதுக்கு ரசூல்லா எதெல்லாம் சுன்னத்தான நோன்பு என்று ரசூல்லா நமக்கு வழியிட்டாங்களோ சொல்லி காட்டினா அதைத்தான் நம்ம செய்யணுமே தவிர நாமளாக ஒரு நாளை ஒரு விசேஷத்தை முன்னிட்டு நாமளாக ஒரு விஷயத்தை உருவாக்கி செய்கிறது என்பது ஏன்னா அது தடை என்பதை, பிதஅத் என்பதை நம்ம புரியணும். ஏன்னா ரசூல்லா சொன்னாங்க, ஒவ்வொரு மாதமும் 3 நோன்பு வைக்கிறது. பிற 13, 14, 15 ஐயாமுல் பீல் என்று சொல்லுகின்ற வெண்ணிற நாட்களாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை சொன்னாங்க. அந்த நாள் நோன்பு வைங்க. அது மாதிரி ஒவ்வொரு வாரத்துலையும் திங்களும் வியாழனும் நோன்பு வைங்க. இது ரசூல்லா சொன்ன விஷயம். இது அல்லாமல் வந்து துல்ஹஜ் மாதத்தில் அரஃபா நம்ம சொன்னாங்க. அது மாதிரி முஹர்ரம் மாதத்தில் ஆஷுரா நம்ம சொன்னாங்க. ஷவ்வால் மாதத்தில் வந்து ரமலானுக்கு பிறகு ஒரு கடமையாக்கப்பட்ட நோன்புக்கு அடுத்த மாதம் ஏன்னா ஷவ்வாலுடைய மாதத்தில் 6 நோன்பு வைக்கிறத ரசூல்லா சொன்னாங்க. இது மாதிரி வந்து அங்கீகரிக்கப்பட்ட சுன்னத்துகள் வரிசையில் மேராஜ் நோன்பு இருக்குதா, பராத் நோன்பு இருக்கான்னா நிச்சயமாக இல்லை என்பதை நாம் புரியணும். அப்போ இந்த விசேஷ தொழுகையோ பள்ளிவாசல் அலங்கரிக்கிறதோ இதை தொட்டி வந்து நோன்பு வைக்கிறதோ இதற்கெல்லாம் மார்க்கத்தில் எந்த ஒரு அனுமதியும் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். நம்முடைய இம்மை மறுமையினுடைய நன்மைகளை, நம்முடைய அமல்களுடைய நன்மையெல்லாம் பாழாக்கி விடாமல் இருக்க வேண்டும் என்றால் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் நாம் முழுவதுமாக கட்டுப்படுவோம். நாம் சொல்லுகின்ற சொல், செயல், எந்த அங்கீகரிக்கப்பட்ட மார்க்கத்தில் அங்கீகரிக்கப்பட்ட எந்த ஒரு விஷயத்தையும் இஹ்லாஸாக உள தூய்மையோடு அல்லாஹ்விடத்தில் நன்மை எதிர்பார்த்து அல்லாஹ் சொன்னான், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க என்பதற்காக செய்து நாம் அதற்குரிய நன்மையை பெற வேண்டுமே தவிர நாமளாக ஒன்றை உருவாக்கி வைத்து செய்வது என்பது அது அனாச்சாரம், அது பிதஅத்து, அது வழிகேடு, அது நம்மை நரகில் கொண்டு போய் சேர்க்கும் என்பதை நாம் அஞ்சிக் கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல் இந்த மேராஜுடைய முக்கிய பாடம் என்ன அப்படின்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய ஆற்றலை நம்ம புரியணும். அதே மாதிரி ரசூலுல்லாஹ் ஒரே நாள் இரவில் உயிரோடும் உடலோடும் என சுய உணர்வோடும் போயிட்டு வந்தாங்க, சொர்க்க நரகத்தை பார்த்தாங்க. இதெல்லாம் ஒரு இரவு நடந்து நம்ம நம்பணும். அதே மாதிரி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த மேராஜில் வேறு என்ன 3 விஷயம் கொடுக்கப்பட்டதில் ஒன்று தொழுகை, இன்னொன்று ஆமன ரசூல் என்று சொல்கின்ற சூரத்துல் பக்கராவுடைய கடைசி 2 வசனம். யார் மூமினுடைய உம்மத்தார்களில் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்காமல் வாழ்ந்து மரணிக்கிறார்களோ அவர்களுக்கு சொர்க்கம் இருக்கிறது, நபி அவருடைய பரிந்துரை இருக்கிறது, நிரந்தர நரகத்திலிருந்து அவர்கள் காப்பாற்றப்படுவாங்கிறது தான் இந்த மேராஜினுடைய முக்கிய பாடமாக இருக்குது. அதனால் இந்த மேராஜ் சம்பவத்தினுடைய பின்னணியே ஐங்கால தொழுகையை பேணுறது தான். அந்த தொழுகையை நாம் பேணுவது மூலியமாக தான் நம்முடைய மன அமைதி இருக்கிறது. இந்த உலகத்தில் கண் குளிர்ச்சி எனக்கு 2 விஷயத்தில் இருக்குது, ஒன்று சாலிகான மனைவி, இன்னொன்று தொழுகை என்று சொல்ல சொன்னாங்க. அந்த ஐங்கால தொழுகையை பேணி நம்ம வாழ்கின்ற மக்களாக நம்மளை அல்லாஹ் தஆலா ஆக்கணும். இல்லைன்னு சொன்னால் நாளை இந்த தொழுகையை பேணலாம் சக்கரங்கிற நரகத்தில் போய் நாம் விழ வேண்டி வரும். வல்லரமான அந்த நிலையிலிருந்து நம்மளை எல்லாரையும் பாதுகாத்து நம்மளை ஐங்கால தொழுகையாளிகளாக முறையாக பேணி நடக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.